இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப கஷ்டமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், காசோ பணமோ காரோ பங்களாவோ உடல் ஆரோக்கியமோ இதெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப கஷ்டமாக பார்க்கக்கூடிய விஷயம் நிரந்தரமான அன்பு, யோக்கியமான மனிதர்கள், நம்பகத்தன்மையான வாக்கு. இந்த மாதிரியான மனிதர்களை கண்டுபிடிச்சு நம்புறது தான் இன்றைக்கி இருக்க உலகத்தில் ஆகப்பெரிய சேலஞ்ச். அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, என்னுடைய கணவர் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு மனிதர் உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். நீ தான் என் உலகம், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த மனிதர் உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல, நான் மரணிக்கிற பொழுது வரைக்கும் உன்னை நான் பார்க்க விரும்பலை, நான் செத்தா கூட நீ என்னை வந்து பார்க்காத, நீ செத்தா நான் உன்னை பார்க்க விரும்பலை அப்படிங்கிற வார்த்தைகள் வரைக்கும் போகக்கூடிய டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேசுகிறாங்க இல்லையா? டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. டாக்ஸிக் அப்படின்னா விஷம். ஒரு உறவு எப்படி விஷமாக முடியும்? அம்முக்குட்டி செல்லப்பட்டுன்னு கொஞ்சின உறவு விஷமாகி போயிருதே எப்படி? இதில் முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி, நான்காவது மனைவின்னு ஊருக்கு தெரியாமல் பல காதலிகள், தெரிஞ்ச பல காதலிகள், எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் உறவுகள் அப்படின்னு உடலை பகிரக்கூடிய விஷயமாவே மனித வாழ்க்கை போயிருச்சு. அங்கே மனதை பகிரக்கூடிய, உடலை பிரதானப்படுத்தக்கூடிய விஷயமே பெருசாயிருச்சு. அங்கே மனதை பிரதானப்படுத்தக்கூடிய அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பு இல்லைங்க. ரொம்ப வேகமாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த உலகம் சொல்லுது. 50 வெரைட்டியோட சாப்பாடு போடக்கூடிய அப்படிங்கிற ஒரு நபர் இந்த பக்கம், உலக புகழ்பெற்ற நபர் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு ஷெஃப், அது சோசியல் மீடியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால பெரிய மனிதர்களாக ஆக்கப்படுறாங்க. இந்த பக்கம் அவங்களுக்கு திருமணமாகி 2 பிள்ளைகளோட இருக்காங்க. அது பிறகு ஒரு இரண்டாவது திருமணம் நடந்ததாக அந்த இரண்டாவது மனைவி அறிவிக்கிறாங்க. தன்னுடைய மனைவி என்றோ நான் திருமணம் செய்து கொண்டேன் என்றோ இந்த நபர், இந்த ஆண், அந்த உலக புகழ்பெற்ற ஷெஃப் இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் செய்யலை. உங்களுக்கு 2 பேருக்கும் நடுவில் பிரச்சனை ஆகுது. அதை பேசு பொருளாக்கி இந்த இரண்டாவது மனைவி அதை வெளியே போடுறாங்க. அது பெரிய சர்ச்சைக்குள்ளாகுது. இப்போ பெரிய சர்ச்சைக்குள்ளாகிறது அவங்களோட லைஃப்ல தான். இதில் குளிர்காயக்கூடியது உலகம், சமூகம். இந்த சமூகம் மிக அக்கறையோடு அந்த புள்ள நல்லா இருக்கணுமே, இந்த பையன் நல்லா இருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது 99% வாய்ப்பு இல்லை. அப்போ சமூகத்துக்கு சும்மா கிடந்த வாய்க்கு அவல் அப்படிங்கிற ஒரு வழக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. இன்னொன்று, ஊர் புரணி பேசுறதுல ஒரு பெரிய சந்தோஷம் அடையக்கூடிய காதுகள், அதே மாதிரி ஊர் புரணியை கேட்கறதுல சந்தோஷம் அடையக்கூடிய காதுகளும் வாய்களுமாக உலகம் மாறி போச்சு. இறைவன் இவற்றிலிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். அப்போ இந்த சோசியல் மீடியாவில் தனக்கான நியாயம் கேட்டு ஒரு பெண் வர்றாங்களே, இது என்ன மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த காணொளியில் நான் இந்த விஷயத்தை எடுத்து உங்களோட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். அப்படி அவங்க வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னோட வயிற்றுல 7 மாத குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கு, அதுக்கு அப்பா இவர் தான், எனக்கு நியாயம் கிடைக்கணும், நான் இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஒரு லாயர் பேசுகிறாங்க, இந்திய திருநாட்டில் இரண்டாவது திருமணம் என்பது முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போதோ விவாகரத்து அவர்களுக்குள் முறைப்படி சட்டப்படி நடக்காமல் இருக்கும்போதோ நீங்கள் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் தான், உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை இல்லீகல் சைல்டு தான், அதுக்கு எந்த உரிமையும் கிடைக்க போகிறது கிடையாது. குழந்தைக்கு ஒரு வேளை ஏதாவது செட்டில்மெண்ட்டோ உரிமையோ கிடைக்கலாமே தவிர உங்களுக்கு எந்த விதமான சட்ட ரீதியான உரிமையும் பாதுகாப்பும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கிடையாது. இதுதான் இந்திய சட்டம் சொல்லுது அப்படின்னு இந்த பக்கம் சட்ட நிபுணர்கள் இந்த பக்கம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் சோசியல் மீடியாவும் இந்தியாவினுடைய மாந்தர்களும் என்ன அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னா, உனக்கு எங்கே போச்சு புத்தி, அவ மேலே தான் தப்பு, இது பெரும்பாலான கருத்தாக முன் வச்சுட்டு கடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போ சம்மந்தப்பட்ட அந்த ஆண் அவங்க மேலே எந்த தப்பும் இல்லையா, அவங்களுக்கு எந்த விதமான உலக அறிவும் நியாயமும் தெரியாதா, உன் மேலே தான் தப்பு அப்படின்னு போகிற போக்கில் ஒரு கதையை கேட்டுட்டு கருத்து சொல்லிட்டு போறீங்களே, அப்போ அந்த ஆண் அப்படிங்கிற அந்த கேள்வி காலகாலமாக இந்த ஆதிக்க பார்வையில் இந்த உலகம் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்லை யார் சரி யார் தப்பு அப்படிங்கிறது அந்த பெயின் யாருக்கு உரியதோ அவங்களுக்கு உரிய ஒரு விஷயம். ஆனால் இதுலேருந்து நமக்கான படிப்பினை என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக பெண்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண் தான் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா, தான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா, தான் ஏமாற்றப்பட்டுறக்கூடாது அப்படின்னா, நம்ம துரோகம் பண்ணிட்டு ஒருத்தன் வந்து அவன் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறானே அப்படிங்கிற ஏக்கத்தை தாண்டி துரோகத்தை நான் சந்திக்கக்கூடாது அப்படின்னா, pain and pain and again and again pain அப்படிங்கிற வாழ்க்கையில் இருந்து உடஞ்சி நொறுங்கி மரணிச்சிடக்கூடாது அப்படின்னா, ஒரு பெண் தான் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்த மறந்துடவே கூடாது. ஒன்று, பாதுகாப்பான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். ஒரு கணவன் நம்ம எப்படி நம்ம தேர்வு செய்கிறோம், அது அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாக இருக்குதா இந்த சமூகத்தால் குடும்பங்களால் அங்கீகரிக்கப்பட்ட இன்னாரும் இன்னாரும் கணவன் மனைவி அப்படின்னு உலகத்துக்கு தெரிந்த ஒரு உறவு முறையாக இருக்குதா அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த செக்யூரான ரிலேஷன்ஷிப்பை செலக்ட் பண்ணுங்க. எது விலையாக கிடைப்பதாக இருந்தாலும், அன்போ பாசமோ காதலோ காமமோ எனக்கான பெரிய கிராண்ட் சப்போர்ட் அப்படின்னு எது விலையாக கிடைப்பதாக இருந்தாலும் உங்களோட மனசையும் உடம்பையும் பாதுகாப்பற்ற வெளி உலகத்துக்கு அறிவிக்காத உங்கள் உடலை தொட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு உறவுக்கு அனுமதிக்காதீர்கள். அது எது கிடைப்பதாக இருந்தாலும். ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரமாக கிடைக்காதுங்கிறத விளங்கிக்கணும். அன்பு அப்படியே பாம் மாதிரி கொண்டு வந்து போடப்படலாம், அது நிரந்தரமாக இருக்க வாய்ப்பு இல்லை. பாசம், இந்த உலகமே வந்து எதிர்த்தாலும் நான் உன் மேலே தான் பாசத்தை கொட்டி வச்சு நீ மரணிக்கிற வரைக்கும் உன் மேலே தான் பாசமாக இருப்பேன்னு ஒருத்தன் வந்து சொல்லலாம். நம்பாதீங்க, நிரந்தரம் இல்லை. காதல் அது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியது. மூட் ஸ்விங் அப்படின்லாம் இன்னைக்கு சொல்கிறாங்களே, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியதாக மாறிடுச்சு. அப்படி ஒன்று நிரந்தரமாக இருக்க வாய்ப்பே இல்லை. காமம் சொல்ல வேண்டியதில்லை, வயதுக்கு தகுந்தாற் போல மாறி போயிட்டே இருக்கும்.
அது வந்து லாஸ்ட் பாயிண்டாக போச்சு. இன்னைக்கு அதை ஃபர்ஸ்ட் பாயிண்டாக வச்சு கொண்டு தான் உலகம் ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கு. அத்தனைக்கும் ஒரு இறுதி நாள் உண்டு. அப்போ இது எது கிடைப்பதாக இருந்தாலும், இல்லை என்னோட லட்சியம் பெருசு, இந்த உலகத்தை நான் திருத்தணும்னு நினைக்கிறேன், என் கனவும் லட்சியமும் பெருசு, நான் நிறைய இழந்திருக்கேன், இந்த மனிதன் என்னோட வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிறேன்னு சொல்றாரு, சத்தியமா நம்பிராதீங்க. அப்படி ஒன்று நடப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அந்த உலகத்தோட எல்லா புரட்சிக்குமே 10 கோடி மக்கள் அந்த இடத்துல வாழ்றாங்கன்னா அதுல ஒரு 10 லட்சம் மக்கள் கூட புரட்சிக்கும் தியாகத்துக்குமாக இருந்து தங்களை இழந்து இந்த 10 கோடி பேரை காப்பாற்றணுமேன்னு வரப்போறது கிடையாது. 10,000 பேர் இருந்தால் ரொம்ப அதிகம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த மனிதர் என்னை எல்லாத்தையும் தாங்கி பிடிப்பாருன்னு நம்பி இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகாதீங்க. அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க, எங்களோட நண்பர்கள்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, நாங்கள் ஒரு 50 பேர் மத்தியில் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், ஊருக்கு அறிவித்து திருமணம் செய்கிறோம் அப்படிங்கிற திருமணம் தான் சரியாக இருக்குமே தவிர, எனக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அதனால நம்ம திருமணத்தை நம்ம கோயிலில் ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், சர்ச்சில் ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை மசூதியில் ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது ரகசியமாக திருமணம் செஞ்சுக்கலாம், நம்ம ரூமுக்குள்ளே நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம், இப்படியெல்லாம் எவனாவது சொல்லி நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம். நம்ம நம்ம சந்தோஷமா இருக்கணுங்கிறதான முக்கியம். காலப்போக்கில் திருமணத்தை அறிவிச்சுக்கிறலாம்னு சொல்லி எவனாவது வந்தால் நோ மீன்ஸ் நோ. நாளைக்கு நீங்கள் அழ போறீங்க, நாளைக்கு நீங்கள் தெருவில் நிற்க போறீங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிக்க போறீங்க, இப்படி ஏமாத்திட்டு அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கானே நீங்கள் பரிதவிக்க போறீங்க, மிக மோசமான உடல்நல பாதிப்புக்கு ஆளாக போறீங்க, உங்களை அவனே நடுத்தெருவில் அடித்து செருப்பால் அடிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். எல்லா விதமான வெர்பல் அபியூஸுக்கோ அல்லது பிசிக்கல் அபியூஸுக்கோ உங்களை அடித்து துன்புறுத்தி மிதித்து நீங்கள் ஆளாகலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். எனவே பாதுகாப்பற்ற சட்டத்திற்கு புறம்பான எந்த விதமான ரிலேஷன்ஷிப்புக்கும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. அது லவ் மேரேஜா, அரேஞ்ச்டு மேரேஜா, என்ன ஏது, லிவிங் டுகெதர்லாம் சொல்லிக்கிறாங்க, என்னென்னமோ பேர் வச்சு எப்படி சுற்றி இந்த உலகம் உறவு முறைகளுக்குள்ளே வந்தாலும் கடைசி அது உடலும் உடலும் போய் நிற்கிது, அவ்வளோதானே. அந்த உடலும் உடலும் போய் நிற்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு, எமோஷனும் எமோஷனும் போய் நிற்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு தயவு செய்து இன்செக்யூரான ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு போயிடாதீங்க, அதுக்கு நீங்கள் சம்மதிச்சிடாதீங்க. என்ன பெரிய தெய்வீக காதலா வேணா இருக்கட்டுமே, அந்த உடல் இன்னொரு உடலுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அது ஊருக்கு தெரியாத ஒன்றாக இருக்க ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். கடைசியில் அனாதையாக்கி விடப்பட போறது நீங்க தான். அப்படி அனாதையாக்கி விடப்படும் போது இந்த உலகமே சேர்ந்து சொல்லும், நீங்கள் ஒரு விபச்சாரி. ரொம்ப மோசமான ஒரு தாக்கத்துக்கு ஆளாக வேண்டி வரும். எனவே அனுமதிக்காதீர்கள். ஒன்று, உங்களோட எமோஷன் உங்க கைக்குள்ள வச்சிருங்க. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கென்று இறைவன் ஏகப்பட்ட தனி திறமைகளை படைத்து தந்திருக்கிறான். நீங்கள் நல்லா படிங்க அல்லது படிச்சிருக்கீங்க, உங்களுக்கென்று சில திறமைகள் இருக்கும், கண்டுபிடிங்க அல்லது ஏற்கனவே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஒரு வேலைக்கு போங்க, சொந்த காலில் நில்லுங்க. சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறது, நேர்மையாக ஒழுக்கமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. அந்த உங்களோட தனித்திறமையின் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கிற விஷயம், நீங்கள் ஒரு டியூஷன் எடுக்கலாம், டீச்சராக வேலை செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் கம்ப்யூட்டர் படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள் செய்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, துணி வியாபாரம் பண்ணுறீங்க, தைக்கிறீங்க, தையல் மிஷின் தைக்கிறீங்க, கிரைண்டரு மாவாட்டி நாங்கள் அதை விற்று என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், ஏதோ ஏதோ ஒன்று. இது எல்லாமே தனித்திறமை தான். எனக்கு தெரிஞ்ச இடியாப்பம் சுற்றியும் மாவாட்டி இட்லி சுத்து விற்றும் ஏகப்பட்ட பெண்கள் முதல் பட்டதாரிகளை சிங்கிள் விமனாக இருந்து உருவாக்குனவங்கள எனக்கு நிறைய தெரியும். நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அதை தொடர்ந்து செய்கிறதுக்கு தக்க வச்சுக்கிட்டு ஒரு எந்த இடத்துலையும் அந்த வேலையை விட்டுறாதீங்க. உங்களோட பொருளாதார சுதந்திரம் மட்டும்தான் உங்களுக்கான சுதந்திரம். அது லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ, ஒஸ்ட் கேஸ் விட்டுட்டு போயிட்டான் ஏமாத்திட்டான் அப்படின்னா, ஒரு பெண் தன்னை நம்பி நிற்கிற அந்த பிள்ளைக்கு, தன்னை நம்பி பிறந்திருக்கிற அந்த குழந்தைக்கு ஒரு நியாயத்தை சேர்க்கணும். தானும் சுயமரியாதையை விட்டுட்டு இனி கஷ்டம்னு தெரிஞ்சிருச்சு, இந்த அன்பு நிலைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு, வற்புறுத்தி அன்பை உருவாக்க முடியாதுங்க. அது எதிர்த்தரப்பில் நிற்கிறவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, யோக்கியமானவங்களோ அயோக்கியமானவங்களோ, நீங்கள் அன்பை அனிச்சை செயலாகத்தான் அடைய முடியுமே தவிர அன்பை நான் உருவாக்குறேன் அப்படின்லாம் உருவாக்க முடியாது. இந்த உண்மையை நம்ம விளங்கிக்கிறணும். விட்டு ஒதுங்கி போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா உங்களால் என்ன போராட்டம் பண்ணாலும் அந்த அன்பை வாங்க முடியாது. அதனால நான் ஒரு நியாயத்தை பெற போறேன்னா இந்த உலகத்தில் அந்த நியாயம் கிடைக்காது. அப்படி போன பட்சத்தில் நீங்கள் சுயமரியாதையோட போனது போச்சு, 2 வருஷம் 3 வருஷம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஒன்றும் முடியலை, பொறுத்திருந்து பார்த்தோம் முடியலை, சகிச்சிருந்து பார்த்தோம் முடியலை, போனது போச்சு, இனி மரணிக்கிற வரைக்குமாவது நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு கிடைக்கலன்னு ஆயிடுச்சு, இனி அடுத்து என்ன செய்யறது? இதே இந்த டாக்ஸிக்லேயே இருந்து, இந்த விஷத்துக்குள்ளேயே இருந்து, இந்த நரகத்துக்குள்ளேயே இருந்து நொடி நொடியாக கஷ்டத்தை அனுபவிக்கிறதை விட போனது போய் தொலையட்டும். உங்களுக்கு அந்த வலி காயம் ஆறி நீங்கள் கடந்து வர்றதுக்கு 6 மாசமோ 8 மாசமோ ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும், நல்லா தூங்கி நல்லா எந்திரிக்க முடியும், 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும். இந்த உலகத்தில் கிடைக்காத விஷயம் அந்த நிம்மதி தானே. இன்னைக்கு அந்த பெண்கள் நான் தனக்கு நியாயம் கிடைக்கல, நான் ஏமாத்தப்பட்டிருக்கேன், வயிற்றுல இருக்க குழந்தைக்கு யார் அப்பா அப்படிங்கிற போராட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இழந்திருக்கிற விஷயம் என்ன? தூக்கத்தை இழந்திருப்பாங்க, அதுக்கு பிரதானமான நிம்மதியை இழந்திருப்பாங்க, என்னோட சுயமரியாதை உடைச்சு நொறுக்கப்பட்டுச்சேன்னு அழுது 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 கண்ணீர் சுரப்பிகளே நீ வேலை செய்யுமா செய்யாதாங்கிற அளவுக்கு கண்ணீரை இழந்திருப்பாங்க. சுற்றிலும் இருக்கிற உறவுகள் நட்புகள்லேருந்து கெட்ட பேர் நல்ல பேர் இழந்திருப்பாங்க. எல்லாமே இழப்பு. அதை தாண்டி கொஞ்ச நாளில் நீங்கள் சரியாகி வந்து மீண்டு வந்து இனி நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி தனக்கென்று ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலை உருவாக்கி நல்ல நட்புகளை உருவாக்கி கொண்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய அஸ்திவாரம் எதுவாக இருக்கும்னா உங்களுக்கான சம்பாத்தியம். விட்டுறாதீங்க அந்த சம்பாத்தியத்தை என்றைக்குமே எதற்காகவுமே அதை வந்து விட்டுறாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறோம், நல்லா படிங்க. உங்களுக்கான நேர்மையான ஒழுக்கமான ஒரு பொருளாதார சுதந்திரத்தை அடைவதற்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சு வைங்க. யாரையோ நம்பி வாழ்ந்து யாராவது நமக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் நம்பி இருக்காதீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். இது வந்து ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அல்லது கடவுளே இல்லை அப்படிங்கிற பிரிவினைலாம் இல்லாமல் எல்லா பெண்களுக்குமான இந்த செய்தியாக நாங்கள் பகிர்றோம். அதில் முஸ்லீமாக குறிப்பாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆகப்பெரிய ரோல் மாடல் அன்னை கதீஜா அவர்கள், இந்த உலகத்தினுடைய முதல் மிக பிரம்மாண்டமான விமன் ஆண்டர்பிரினர். அவங்க அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் விமன், கோட்டை கட்டி வாழ்ந்த ஒரு மகாராணி, தனிச்சு நின்று பிஸ்னஸ் பண்ணி அவ்வளோ பெரிய விஷயங்களை சாதிச்சாங்க. அதுக்கான வரலாறுகளை எல்லாம் நீங்கள் எடுத்து படிங்க. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் அந்த பொருளாதாரத்தை அடைந்து கொள்வதற்கான, இஸ்லாமிய வார்த்தையில் சொல்லணும்னா ஹலாலான, எல்லாருக்கும் புரியுறமான ஒன்றா சொல்லணும்னா ஒழுக்கமான நேர்மையான விதத்தில் அந்த பணத்தை அடைந்து கொள்வதற்கு, அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அதை தொடர்வதற்கு உரிய விஷயத்தை செய்யுங்க. யாருக்காகவும் உங்களோட திறமையையும் உங்களுடைய வேலையையும் விட்டுறாதீங்க. அந்த வேலை ஹலாலான வேலையாக இருக்கா, அந்த சம்பாத்தியம் ஹலாலான சம்பாத்தியமாக இருக்கா, அது ஒரு நல்ல துறையின் வருமானமாக இருக்காங்கிறத ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அப்போது இந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த சோசியல் மீடியாங்கிற குப்பைக்குள்ளே போய் எல்லாத்தையும் போட்டு அங்கே போய் போராடி நியாயத்தை வாங்க முடியாதுங்க. நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகலாம், நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம், அது போக நீங்கள் சோசியல் மீடியாவில் போடலாம், அது போக பல பேட்டிகள் கொடுக்கலாம். இதனால எல்லாம் என்ன ஆக போகுது? கடைசியாக அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு இந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்கிட்ட வந்து உட்காந்து பேசணும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க இதன் மூலமா எதை அடைய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் காலையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் நைட்டோட நைட்டா ஓடி போயிட்டாரு, உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு, உங்களை பிளாக் பண்ணிட்டாரு, உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டாரு, உங்களை பொருட்படுத்தவே இல்லை, உங்களை பேசி கெட்ட வார்த்தை பேசி உங்களை திட்டி உங்களை அடிச்சு மிதிச்சு அப்படிங்கிறது ஹராஸ்மெண்ட் அப்படின்னா உன்னை நான் பொருட்படுத்தவே இல்லை, உன்னுடைய எந்த போராட்டத்துக்கும் நான் பதிலே சொல்லலைன்னு ஒதுங்கி போறது இருக்கு பார்த்தீங்களா? அது அதை விட பெரிய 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 ஹராஸ்மெண்ட். பொருட்படுத்தாமல் போகிற இந்த மனிதர்களை கெஞ்சி கூத்தாடி முன்னாடி உட்கார வச்சு நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பொய் தானா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டோ அல்லது என்ன நியாயத்தை அடைய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த மனிதர்கள்ட்ட இருந்து இதயமற்றவர்களாக இந்த உலகம் போய் கொண்டிருக்கும் போது நீங்கள் என்ன நியாயத்தை பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? ரியாலிஸ்டிக் எப்படி ஒரு உறவுக்குள் நுழைவது அப்படிங்கிறது ரியாலிஸ்டிக்காக இருக்கோ, அதுலேருந்து வெளிவர்றதும் அப்படிங்கிறதும் ரியாலிஸ்டிக் அப்படிங்கிறத விளங்கணும். இன்னைக்கு அதிக அதிகமாக விவாகரத்துகள், உறவு முறிவது அப்படிங்கிறது அதிக அதிகமாக ஆயிடுச்சு. அதிக கேஸ் என்னப்பா பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு கேட்டால் குடும்ப நீதிமன்றங்களில் குடும்ப வழக்குகள் நிலுவையில் கிடக்கு, டிவோர்ஸ் கேசஸ்.
அவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு எந்த அளவுக்கு கல்யாணங்கள் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு கல்யாண முறிவுகளும் இன்னைக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்போது நீங்க உங்களை விட்டு ஓடி போன மனிதர்களை கூப்பிட்டு வச்சு என்ன நியாயத்தை அடைய முடியும்? அதுக்கு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை நான் யூஸ் பண்ணி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறேன், உன்னை வந்து எல்லாருக்கும் நான் அம்பலப்படுத்துறேன், உன்னோட யோக்கியதை அம்பலப்படுத்துறேன் அப்படின்னா அவங்க அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்க மனநே கொஞ்சமாவது அசிங்கப்படணும் மனுஷன். எனக்கு என்ன ஒரு வாரம் பேசுவியா, பேசிட்டு போ, எனக்கு என்ன, நான் ஜாலியா இருப்பேன். நீ இந்த பேசிக்கிட்டு இருக்க ஒரு வாரமும் நான் இங்கே 7 பெண்களோட நான் இருப்பேன்னு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு மத்தியில நீங்க எதையுமா நியாயம்னு பெற விரும்புறீங்க இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருந்து? இஸ்லாம் மிக அழகாக சொல்கிறது, நீங்க வாழ்ந்த அழகான முறையில வாழுங்க. பிரியணும்னு நினைக்கிறீங்களா, அழகான முறையில பிரிஞ்சிருங்க. எல்லா விதத்திலையுமே ரொம்ப அழகான ஃபார்முலாஸ் நமக்கு இருக்கு. அழகான முறையில பிரிஞ்சிருங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு பிறகு மிச்சம் இருக்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்கணும். இப்ப இதனால உங்களுக்கு என்ன நடந்துற போது, இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருந்து உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னா நிச்சயமா ஒண்ணும் இல்லை. நம்ம மனசு ஆதங்கப்படும், எப்படியாவது ஒன்று ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணும், பழி வாங்கணும்னு தோணும், கோபம், ஆதங்கம், ஏமாற்றம், துரோகம், பரிதவிப்பு, குழப்பம், இப்படி என்னை ஏமாத்திட்டானே, இவனும் என்னை ஏமாத்திட்டானே அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் இப்போ இந்த அவசரப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் மூவ் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போனதில் நமக்கு தான் இன்னும் பரிதவிப்பு. சோசியல் மீடியாங்கிறது வந்து உலகத்துக்கான ஒரு குப்பை தொட்டியாக மாறி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தயவு செய்து சோசியல் மீடியாவை சோசியல் மீடியாவாக பார்க்க பழகுங்கள். அதையே வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லாவற்றுக்கும் அதுதான் ஆதாரம்னு காட்டுறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நம்ம எடுத்து கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இப்போ இருந்தே சொல்லித்தரணும். பார்க்குறியா, உனக்கு ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டா, அதோட கடந்து போ, அவ்வளோதான். அதில் கொண்டு போய் என்னோட தனிப்பட்ட விவகாரங்களை பேசி என்ன நீதிமன்றமா, சோசியல் மீடியா என்ன நீதிமன்றமா, இவர்களெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நீதியை கொடுக்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. எனவே இந்த வீடியோவின் வழியாக நம்ம என்னுடைய சகோதரிகளுக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் வளர்ந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கும் நம்ம ஷேர் பண்ணக்கூடியது நம்முடைய அனுபவங்களின் வாயிலாகவும் சரி, நம்ம படிச்சுட்டு வந்த புத்தகங்களின் வாயிலாகவும் சரி, இப்போ நின்று பேசுகிற இஸ்லாத்தின் வாயிலாகவும் சரி, எந்த வகையில் பார்த்து எடுத்து வைத்தாலும் ஒன்று, படிங்க, யாரையும் நம்பாதீங்க, எதுவாக இருந்தாலும் தள்ளி நின்று பற்றற்று வாழ பழகுங்க. கிடைச்சா சந்தோஷம், கிடைக்காட்டி வருத்தம் இல்லை அப்படிங்கிற மனநிலைக்கு வாங்க. சோசியல் மீடியாவை உங்களுடைய எல்லாவற்றையும் பகிர்றதுக்கான பர்சனல் மீடியாவை தயவு செய்து ஆக்காதீங்க. அது ஒரு ஆல்கஹாலிக் மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படி மது சாராயம் அப்படிங்கிற விஷயம் சிறுமூளை ஆஃப் பண்ணி அது இல்லைன்னா என்னால் உயிர் வாழ முடியாதுன்னு அடிக்ஷன் ஆகி செத்து போகிற ஒரு இடத்துக்கு கொண்டு போதோ, அதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஃபோட்டோ போட்டு, வீடியோஸ் போட்டு, விலாக் போட்டு, என்னோட ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்குள்ளே போட்டு, என் குடும்பத்தை அதுக்குள்ளே போட்டு, என்னோட எல்லா நியாயத்தையும் அதுலேயே கேட்டு, என்னோட எல்லா கோர்ட்டையும் அதுக்குள்ளேயே வச்சிருந்து நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆல்கஹாலிக் அடிக்ட் ஆக்கி, இது இல்லைன்னா எனக்கு இந்த 4 பேர் என்னை பார்க்கலைன்னா, 4 பேர் என்னை பாராட்டலைன்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிற போதையாக இதை கொண்டு போயிட்டு இருக்கு. அதை விட மோசமான இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு.
சாராயம் குடிக்கிறவனுடைய மிக மோசமான ஆபத்தை விட மிக மோசமான ஆபத்தாக இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதை செய்யாதீங்க. எந்த விஷயம் எது நடக்கிறதாக இருந்தாலும் அதனுடைய கஷ்ட நஷ்டம் நமக்கு தான், நம்ம தான் அனுபவிக்க போகிறோம். ஆனால் உங்களுடைய கெரியரை விட்டுறாதீங்க. நான் அன்னைக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ அந்த வேலையை நான் செய்யலை, இவரை நம்பி நின்றுட்டேன், இவருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேன், இனிமேல் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து தொடங்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு போகாதீங்க. எது எப்படி இருந்தாலும், யார் நம்மோடு இருந்தாலும் இல்லாமல் போனாலும், உங்களுடைய பொருளாதார சுதந்திரத்துக்கான விஷயத்தை நீங்கள் உங்களோட சொந்த காலில் நிற்கிறதுக்குரிய விஷயத்தை நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே வாங்க. நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்யும் போதே அதை தான் செய்யணும். 50 பவுன் போடுறது, 45 பவுன் போடுறது எல்லாமே இங்கே காசாயிருச்சு, எல்லாமே இங்கே காசாயிருச்சு. இப்போ சொல்கிறாங்க, இந்த பெண்மணியெல்லாம் பார்த்து செட்டில்மெண்ட்டுக்காக தான் அவ வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறா, ஏதாவது ஒரு பணத்தை அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் திருமணம்ங்கிற பேரில் என்ன செய்கிறீங்க? அவளை இல்லீகல் அப்படிங்கிற முறையில் பணத்தை அடைவதற்காக தான் ஒரு பெண் வந்து இதெல்லாம் செய்கிறா அப்படின்னு சர்வ சாதாரணமாக தூக்கி போட்டு போகிற இந்த சமூகம், நீங்கள் திருமணம்ன்ற பேரில் என்ன செய்றீங்க? 30 பவுன் போட்டிங்களா, 40 பவுன் போட்டிங்களா, அல்லது அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ இதை போட்டாதான கௌரவம் அப்படிங்கிற பேரில் மகளுக்கு நகை போடுறதும் சீர் செய்கிறதும் பணத்தை செக்யூரிட்டி பண்ணி கொடுக்குறதும் இங்கே எல்லாமே பொருளாதார ரீதியிலான ஒரு ஒப்பந்தமாக இருக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசுறது நான்சென்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான். என்னன்னே தெரியாம ரெண்டு பேர் ரெண்டு விஷயங்களை முன்வைக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம நம்ம கருத்து சொல்லிக்கிட்டு தூக்கி போடுற குப்பையை ஒருத்தவங்க மேலே தூக்கி போட்டு போறது நான்சென்ஸ். அதனால பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், கவனமா இருங்க, தெளிவா இருங்க, இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்பை தேர்ந்தெடுக்காதீங்க. அது எது கிடைப்பதாக இருந்தாலும் சரிதான், சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத, இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்படாத திருமணத்துக்கு நீங்க ஒருபோதும் உடன்படாதீங்க. அது கடைசியில் நடுத்தருவில் தான் கொண்டு வந்து விடுது. பெரும்பாலான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம், 99% பார்த்துட்டோம். மிச்சம் 1% உலகத்தில் யோக்கியவான்கள் வாழ்றாங்களான்றதுக்காக நம்பிக்கையோட விட்டு வைக்கிறோம். அதனால அது சாத்தியம் இல்லை. எனவே நீங்கள் 100% டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செக்யூர் பண்ணி வைப்போம். அப்புறம் அவங்க சொல்லக்கூடிய விபச்சாரிங்கிற பட்டம் நமக்கு கிடைக்காம இருக்கும். அவன் சொல்றதுனால நான் அப்படி ஆயிர முடியுமாங்கிறதுக்கெல்லாம் போக முடியாது. துன்பமும் அநீதியும் உங்களுக்கு வந்து சேரும், அது நமக்கு வேண்டாம். குறைஞ்சபட்சம் அதுலேருந்து தவிர்த்துக்கிறதுக்கான ஒரு நல்ல சூழலோடு அதை அணுகுவோம். எனவே இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகாதீங்க. ரெண்டாவது பொருளாதார சுதந்திரம். மூணாவது நல்ல புக்ஸ் படிங்க. அந்த புக்ஸ் படிக்கிற விஷயத்தை, நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய, நல்ல விஷயங்களை படிக்கக்கூடிய விஷயங்களை நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரையாவது சம்பாரிச்சு வைங்க. அது பெண்களாக இருந்தால் தோழிகளாக இருக்கட்டும், ஆண்களாக இருந்தால் நல்ல நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு நல்ல மனிதர் ஒரே ஒருவரையாவது நீங்கள் உங்களை சுற்றி, நான் இதை படித்தேன், இது எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா, நான் இதை கேட்டேன், எவ்வளோ அற்புதமான விஷயம் தெரியுமா அப்படின்னு நல்ல விஷயங்களை நல்ல மனிதர்களோடு ஷேர் பண்ணக்கூடிய ஒருத்தரையாவது சம்பாரிச்சு வைங்க. உங்களோட எல்லா விஷயங்களையும் மனசில் இருக்க கவலைகளை ஒருத்தரையாவது ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தரையாவது சம்பாரிச்சு வைங்க. எங்களுக்கெல்லாம் இஸ்லாம் கிடைச்ச பிறகுதான் அப்படி பகிரக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அது வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்கிறப்ப எங்கேருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸை தேடுறது? எதுவுமே அமையலை.
இஸ்லாத்துக்கு பிறகுதான் நல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளை நாங்கள் சந்தித்தோம். அப்போ யாராவது ஒருத்தரையாவது அப்படி நீங்கள் சம்பாதிச்சு வைங்க, அதுக்குரிய முயற்சியை செய்யுங்க. இந்த விஷயங்களை தெளிவாக யோசித்து அடுத்த தலைமுறையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது நான் திருமணம் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றவங்களா இருக்கட்டும், அல்லது நான் வாழ்க்கையில் தோல்வியை மட்டும்தாங்க சம்பாதிச்சிருக்கேன் என்ன செய்யறது அப்படின்ற நிலமையில இருக்கவங்களா இருக்கட்டும், நிச்சயமாக இந்த விஷயங்கள் உங்களை ஹீல் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் பேசியிருக்க இந்த விஷயங்கள் உங்களை ஹீல் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, ஒஸ்ட்டு கேஸ் நடந்துருச்சு, பெரிய பிரச்சனை, தோல்வியில் நிற்கிறேன், எல்லா இடத்துலையும் அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கேன், நம்பிக்கை துரோகத்தின் மத்தியில் நிற்கிறேன், நம்பி ஏமாந்துட்டேன், ஒரு இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர்றதுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கேன், இப்படி நான் சிக்கிட்டேன் என்ன செய்யறது? ஒருவேளை இன்னும் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வரல, நீங்கள் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக எப்போ ரிலேஷன்ஷிப் ஆகுது அப்படின்னா நீங்கள் பாதுகாப்பற்ற தன்மையில் இருப்பீங்க. இவன் எப்படி விட்டுட்டு போயிடுவான், யாரும் நம்மளை வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க, இவன் எப்படியும் வந்து இதை நான் நிம்மதியாக இல்லை, தொடர்ந்து இத்தனை வருஷமாக பார்த்துட்டேன், கொடுமையை மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் இன்செக்யூர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பாதுகாப்பற்ற ஒரு உறவு நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இது உடைய போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ பேர் அந்த இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்பில் சகிச்சு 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 இந்த உலகத்திலே நரகத்தை அனுபவிச்சு அடி வாங்கி மிதி வாங்கி எந்த விதமான நிம்மதியிலும் இல்லாமல் எத்தனையோ பேர் கடைசியில் ஒன்றுமில்லாமல் மரணிச்சு போகிறாங்க. அப்படி வாழ சொல்லி இந்த உலகத்தில் நமக்கு எந்த விதமான பரிந்துரையும் இல்லை. அழகான முறையில் வாழுங்க, அழகான முறையில் பிரிஞ்சு போங்க, அவ்வளோதான். இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த இன்செக்யூர் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். ஒரு வேளை அப்படி ஒரு ஒஸ்ட் கேஸ் இருக்கேன் அப்படின்னா அதுலேருந்து வெளியே வாங்க. நிம்மதியாக இருக்கிறதுக்கு, நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு, ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நீ யார் என்ன கேட்குறதுக்குன்னு கேட்டவங்கெல்லாம் வாழ்க்கையோட செகண்ட் ஹாஃபில் ரொம்ப அழுது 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 நிம்மதியற்று செத்து போன வரலாறுகள் தான் அதிகம். எனக்கென்று ஒரு ஒழுங்குமுறைகளை நான் வச்சுக்கிறேன், அதில் தான் நான் பயணிப்பேன். அந்த டிசிப்ளின் இருக்கும்போது நிச்சயமாக நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற விஷயம்தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கு. உலகத்தின் எல்லா நாடுகளோட வரலாறும் அதான் சொல்லுது. அதனால தான் ஒழுக்கம் என்பதற்கான வரைமுறையும் சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கான வரைமுறையும் மிக தெளிவாக உலக வரலாறுகளின் அடிப்படையில் இவ்வளோ காலம் அந்த உலகம் உருண்டு வந்திருக்கேன், எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்து வந்திருக்காங்களே, அதிலிருந்து எடுக்கிறாங்க, அவங்களோட பிரச்சனைகள்லேருந்து எடுத்து இந்த ஃபார்முலாவை சொல்றாங்க. கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்பது ஒழுக்கமின்மை, கட்டுப்பாடுள்ள சுதந்திரம்ங்கிறதா ஒழுக்கம். கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம்ங்கிறது உங்களுக்கு ஒரு நாளும் நிம்மதியை தராது. கட்டுப்பாடுகள் உள்ள சுதந்திரம் அப்படிங்கிற விஷயம்தான் உங்களுக்கு நிம்மதியை தரும், வெற்றியை தரும். அப்போ நம்ம கட்டுப்பாடு உள்ள ஒழுக்கங்களை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இருந்துட்டோம்னா எப்படியும் தப்பிச்சுக்கலாம் அந்த உலகத்திலிருந்து அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஆய்வுகள் செய்து அந்த முடிவுக்கு வரணும். ஒஸ்ட் கேஸ் இப்படி நடந்துருச்சு, இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னா அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு யோசனையை செய்யுங்க. உங்கள் உள்ளம் நோயுறுவதற்கு நீங்கள் ஒருபோதும் அனுமதிக்காதீங்க.
உங்களோட ஹலாலான நேர்மையான ஒழுக்கமான பண தேடலை அதை எப்படி அடைவது அப்படிங்கிற விஷயங்களை யோசித்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தற்காத்து கொள்ளுங்கள். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு இதுதான் இருக்கக்கூடிய முடிவு. ஆனால் பெண்களுக்கு இன்னும் தீர்க்கமாக இருக்கக்கூடிய முடிவு இதுதான். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் மென்மையானவர்கள்னு சொல்கிறோம், ஆனால் உறுதியானவர்கள். ஆண்களை விட பெண்கள் எமோஷ்னலி அவங்க கொஞ்சம் வீக்குன்னு சொல்கிறோம், ஆனால் எமோஷ்னலி அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங். ஒரு தாய் தன் கருப்பையில் 10 மாதம் ஒரு பிள்ளையை எப்படி எமோஷ்னலி அவ சுமக்கிறா அப்படின்னா அந்த ஸ்ட்ராங் அவளோட வாழ்க்கை முழுக்க அவளுக்கு வரணும். எனவே பெண்கள் மேன்மையானவர்கள், உன்னதமானவர்கள், இன்னும் வைராக்கியமானவர்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்ச்சிகளில் விழமாட்டோம். இந்த மாதிரியான டாக்ஸிக்கான விஷயங்கள் நம்மளை அணுகும்போது நம்ம அதிலேருந்து தப்பிச்சிருவோம். அதுக்கான பாதுகாப்பான உணர்வு நிலையை, உள்ள நிலையை உருவாக்கி கொள்றதுக்கு நம்ம முனையணும். ஊர்க்கதையை பேசி புறம் பேசி இந்த சோசியல் மீடியாவில் யாராவது டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வைரல் ஆயிரும். ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தால், ஒரு செலிப்ரிட்டியோட குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது வைரல் ஆயிரும். ஒரு செலிப்ரிட்டி ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வைரலாகி ஊரெல்லாம் பேசி தீத்து அது சரி இது தப்பு இதை அவன் செஞ்சிருக்கலாம் செய்யக்கூடாதுன்னு அலசி ஆத்துறதுக்குரிய ஒரு களமாக இந்த சோசியல் மீடியாங்கிற குப்பைத்தொட்டி ஆயிருச்சு. அதில் ஒரு குப்பையாக நம்ம ஆயிராம நம்ம பாதுகாத்துக்கணும். அது அவங்க வீட்டு பிரச்சனைப்பா அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஒரு பிரச்சனை அதுலேருந்து படிப்பினைகளை எடுத்து 4 பேரை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணுங்கிறதான் பார்க்கணுமே தவிர யாரையும் யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி ஒன்றும் இங்கே ஆக போகிறதில்ல. இறுதி தீர்ப்பு நாள் என்ற ஒன்று உண்டு. அதில் ஜட்ஜ்மெண்ட் செய்யக்கூடிய ஒரே ஒரு பேராற்றல் இறைவன் மட்டும்தான். இறைவனுடைய அந்த இறுதி தீர்ப்பு நாளுக்காக, அந்த நியாய தீர்ப்புக்காக, அந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நம்ம காத்திருக்கிறோம். அது மட்டும்தான் நிரந்தரமானது. மற்ற நீயும் நானும் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனவே யாரோ டிவோர்ஸ் பண்ணுறாங்கன்னா நல்லா இருக்கட்டும்னு துவா செஞ்சுட்டு கடந்து போகிறத தவிர நமக்கு ஒன்றும் இல்லை. அதனால அதை பேசி ஆராய்ஞ்சு ஜட்ஜ் பண்ணி அவன் சரி இவன் தப்புங்கிற குப்பை தொட்டியாக இருக்கிற இந்த சோசியல் மீடியாவில் நம்மளும் ஒரு குப்பையாகிறாம இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. ஹலாலான உறவு முறைகளில் நேர்மையாக ஒழுக்கமாக வாழ்ந்து நிம்மதியான குடும்ப கட்டமைப்புகளோடு இருந்து இந்த உலகத்துக்கு நல்லது செய்கிறதுக்கு, 4 பேர் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு பார்ப்போம். 4 பேருக்கு ஒன்றுமே செய்ய முடியலையா, நான் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு நான் பார்த்துக்கிறேங்கிற விஷயத்தையாவது ஒவ்வொருத்தரும் மேற்கொண்டுக்கிட்டீங்கன்னா இந்த டாக்ஸிக் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து நம் உள்ளத்தை நம்மால் பாதுகாத்து கொள்ள முடியும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த விஷயத்தை அதிக அதிகமாக நான் வற்புறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கடந்து வந்த பாதை ரணங்கள் மிக்கவை. இனி கடந்து போகக்கூடிய பாதைகள் நிம்மதியின் பாதைகளாக இருக்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன்.